அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுஸ்உ சானி இரண்டாம் பாகத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இரண்டாம் பாகத்தினுடைய பத்தொன்பதாவது நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவர்களையும் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் யா ரபுல் ஆலமீன். பத்தொன்பதாவது நாள் பாடமான இன்றைய பாடத்திலே நாம் மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தருசு தாசிஉ ஒன்பதாவது பாடத்தை தான் பார்க்க இருக்கிறோம். கடந்த பாடத்திலும் இதைத்தான் நாம் பார்த்தோம். இந்த ஒன்பதாவது பாடம் இஸ்திஃபஹாமை குறித்து நமக்கு விஷயங்களை சொல்லித்தரக்கூடியதாக உள்ளது. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள்ளால் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் கடந்த பாடத்திலே இந்த வர்ரியாலாத்துல் பதனியத்து மஹ்பூபத்துன் லதல் அத்துஃபாலி அப்படிங்கிற வார்த்தை வரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்திலே வல்லிலாலுல் கசீஃபத்து என்பதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வல்லிலாலுல் கசீஃபத்து மஹ்பூபத்துன் இந்த குல்லி இன்சானின். வல்லிலாலுல் கசீஃபத்து அடர்த்தியான நிழல்களாகிறது, மஹ்பூபத்துன் நேசிக்கப்படக்கூடியதாக இருக்கும், இந்த குல்லி இன்சானின் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலேயும். அப்போ ஒவ்வொரு மனிதர்களிடத்திலேயும் நேசிக்கப்படக்கூடியது, பிரியம் கொள்ளப்படக்கூடியதுதான் அடர்த்தியான நிழல் என்பது. இந்த தோட்டங்களை பற்றி விளக்குறதுனால இந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த நிழல், அடர்த்தியான நிழல் எல்லோராலும் நேசிக்கப்படக்கூடியது அப்படின்னு. இதற்குண்டான தர்கீப் என்ன? வாவிஸ்த எனஃப். அல்லிலாலுல் கசீஃபத்து, அல்லிலாலு முபுத்ததா மௌசூஃப், அல் கசீஃபத்து சிஃபத்து, மஹ்பூபத்துன் ஹபர், இந்த லர்ஃபு முலாஃப், குல்லி முலாஃபிலேஹி முலாஃப், இன்சானின் முலாஃபிலேஹி. இதுதான் இதனுடைய தர்கீப். இதற்குண்டான இஅராப் என்ன? வாவ் ஹர்ஃப் இஸ்தினாஃப் மப்னி, அல்லிலாலு முப்ததா மௌசூஃப் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, அல் கசீஃபத்து சிஃபத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, மஹ்பூபத்துன் ஹபரு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, இந்த லர்ஃபு முலாஃப் குல்லி முலாஃப் இலைஹி முலாஃப். அப்போ குல்லி என்பது லாஹிரத்தான கசிரத்தை கொண்டு ஜர்ரு. பொதுவாக லர்ஃபுகள் எல்லாம் நசுபு பற்றி பெரும்பாலும் வரும். லர்ஃபுகளுக்கென்று நிறைய தனிச்சட்டங்கள் இருக்கிறதுனால நாம் இதை பற்றி அதிக அளவுக்கு நாம இதனுடைய இஅராபை குறித்து பேச வேண்டியதில்லை. ஏன்னா லர்ஃப் என்பது அதற்கும் ஒரு தஅல்லுக் என்பது இருக்கும். இந்த இடத்துல இந்த உடைய தஅல்லுக்கை நம்ம மஹபூபத்துன்ல வைத்தால் தோதுவானதாக இருக்கும். அதே போன்று லர்ஃபை பற்றியே இன்ஷா அல்லாஹ் ஒரு பாடமே நமக்கு அதை பற்றி வரும் பொழுது சொல்லலாம். லர்ஃபு என்பது கபுலு பாது போன்ற லர்ஃபுகள் லம்மின் மீது மப்னியாகும் அப்படிங்கிற பாடங்கள் தனியா இருக்குது. அதே போன்று லர்ஃபுகளுக்கு பெரும்பாலும் நஸ்பு வரும். அது போன்ற சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் லரிஃபை பற்றிய தனி பாடம் வரும் பொழுது நாம விளக்கமாக சொல்லலாம். இங்க இந்த என்பது லர்ஃபு முலாஃப், குல்லி முலாஃப் இலேஹி முலாஃப் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, இன்சானின் முலாஃப் இலேஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்போ அடுத்த பேராகிராஃப் பாருங்க. அமாமல் புஸ்தானியி, அமாமல் புஸ்தானியி, புஸ்தானியினா நாம சொன்ன இந்த யா நிஸ்பத்துடைய யா அப்படிங்கிறதுனால தோட்டத்தை சார்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். புஸ்தானி அப்ப தோட்டத்து உரிமையாளர் அப்படின்னு நாம அர்த்தம் வைப்போம். இப்ப தோட்டத்து உரிமையாளருக்கு முன்னால் இருக்கிற இருக்கின்றார்கள் திஃப்லத்தானி சொகீரத்தானி, இரண்டு சிறிய பெண் குழந்தைகளாகிறது குழந்தைகளாகிறவர்கள் தோட்டக்காரரின் முன்னால் இருக்கின்றார்கள். அப்ப அமாம என்பது லருஃபு முலாஃபு, இதற்குண்டான அர்த்தம் பார்த்துட்டோம். இப்போ தர்கீப் என்ன? அமாம லருஃபு முலாஃபு அல் புஸ்தானியி முலாஃப் இலைஹி. அமாம லர்ஃபு என்பதால் அதற்கு ஒரு தாழ்லுக்கு கண்டிப்பா இருக்கும். அதுதான் இங்க ஹபரு முகத்தம். இப்ப தோட்டக்காரருக்கு முன்னால் இருக்கின்றார்கள் யாரு? திஃப்லத்தானி சொகீரத்தானி, சிறிய இரண்டு பெண் குழந்தைகளாகிறவர்கள் தோட்டக்காரரின் முன்னால் இருக்கின்றார்கள். அப்ப திஃப்லத்தானி என்பதுதான் முபுத்ததா முஅஹர் மௌசூஃபு, சொகீரத்தானி என்பது சிஃபத்து. இப்ப பாருங்க, அமாம லருஃபு முலாஃபு, அமாம என்பதையே நம்ம ஹபராகவும் சொல்லலாம். தால்லுக்கு ஹபரு அப்படின்னு சொல்லலாம். அசல்ல தால்லுக்கு தான் ஹபரு. நம்ம லர்ஃபையே நம்ம ஹபர் என்று சொன்னாலும் என்ன இல்லை, குற்றம் இல்லை. தர்கீபினுடைய புழக்கத்துல அப்படியும் ஒரு புழக்கம் இருக்கு. அமாம லர்ஃபு முலாஃபு ஹபர், அல் புஸ்தானியி முலாஃப் இலைஹி. அப்ப இது மஹல்லு ரஃபைனுடைய இடத்துல இருக்கு.
அல் புஸ்தானி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. திஃப்லத்தானி முபுத்ததா முஅஹர் மௌசூஃபு, இங்க எதை கொண்டு ரஃபாயி? முபுத்ததாவுக்கு அலிஃப் நூன், அலிஃப் நூனை கொண்டு ரஃபாயி. சகீரத்தானி சிஃபத்து, எதை கொண்டு ரஃபாயி? அலிஃப் நூனை கொண்டு ரஃபாயி. அப்ப இந்த வார்த்தையுடைய தர்கீபு முடிஞ்சுது. இப்ப அடுத்து பி யதைஹிமா ஹப்பத்தானி கபீரத்தானி மினல் மௌசி. நம்ம மேலுள்ள ஒரு உதாரணத்துல பழைய சட்டங்கள் நினைவுபடுத்திக்கணும். அல் லிலால் என்பது பன்மை, ஆனா சிஃபத்து ஒருமையா வந்துள்ளது. காரணம் லிலால் என்பது கைர ஆக்கிலை குறிக்கக்கூடியதாக உள்ளது என்ற அந்த பழைய சட்டத்தையும் நாம நினைவுபடுத்திக்கணும். அதே மாதிரி மௌசூப் சிஃபத்தினுடைய விஷயங்களில் மௌசூஃப் இருமையா வருது அப்படின்னா ஹப்பத்தானி திஃப்லத்தானி என்று இருமையாக வரும் பொழுது அங்க நாம ஆக்கிலா கைர ஆக்கிலா என்றெல்லாம் பார்க்க தேவையில்லை. பாருங்க, திஃப்லத்தானி அப்படின்னு மனிதர்களை குறிக்கக்கூடிய வார்த்தையா இருந்தாலும் சிஃபத் இருமையாக தான் வரும், சகீரத்தானின்னு. ஹப்பத்தானி அப்படிங்கிறது கைர ஆக்கிலை குறிக்கக்கூடியது, மனிதர்களை குறிக்கக்கூடியதல்ல. நம்ம அர்த்தம் வைக்கும் போது தெரியும், பெரிய துண்டு அப்படின்னு அர்த்தம், துண்டு ஒரு கட்டு அப்படின்னு அர்த்தம். அப்படி இருந்து அப்படி கைர ஆக்கிலை குறிக்கக்கூடிய இருமையான மௌசூஃபா இருந்தாலும் கபீரத்தானி அப்படின்னு இருமையாக தான் சிஃபத்து கொடுக்கப்படும். இங்க வந்து நாம அது ஆக்கிலா கைர ஆக்கிலா என்றெல்லாம் மௌசூப் மௌசூஃபை பார்க்க வேண்டாம். அதனுடைய சிஃபத் எப்பொழுதுமே இருமையாகவே தொடர்ச்சியாக வரக்கூடியதாக இருக்கும். இப்போ அடுத்து பாருங்க அர்த்தம். பி எதைஹிமா, அந்த இரு பெண் குழந்தைகளினுடைய கரங்களிலேயும் இருக்கின்றது. ஹப்பத்தானி கபீரத்தானி மினல் மௌசி. ஹப்பத்தானினா நாம் சொன்னோம் துண்டுன்னு அர்த்தம். அப்போ வாழ வாழைப்பழத்திலிருந்து பெரிய இரண்டு துண்டுகளாகிறது அந்த இரு பெண் குழந்தைகளுடைய கரத்திலே இருக்கின்றது என்று அர்த்தம். தர்கீப் பாருங்க. பி எதை ஹிமா பாஜாரு எதை மஜ்ரூரு முலாஃபு ஹிமா முலாஃபிலேஹி. இந்த பாவுடைய போக்கப்பட்ட தாழ்லுக்கு தான் ஹபர் முகத்தம். அந்த இரு பெண் குழந்தைகளுடைய இரு கரங்களிலேயும் இருக்கின்றது. என்னது? ஹப்பத்தானி கபீரத்தானி மினல் மௌசி. ஹப்பத்தானி து இரண்டு துண்டுகளாகிறது. அப்போ முபுத்ததா முஅஹரு மௌசூஃபு கபீரத்தானி சிஃபத்து மின் ஜாரு அல் மௌசி மஜ்ரூரு. அப்ப இதற்குண்டான நம்ம யஅராபை பார்ப்போம். பா என்பது ஹர்ஃபுல் ஜர், எனவே மப்னி. எதை என்பது எனது மஜ்ரூரு முலாஃப், ஹிமா முலாஃபிலேஹி. இங்க எதைனின்னு இருக்கும், அங்க வந்து நமக்கு என்னது? இலாஃபத்தின் மஹல்லு மகாம் அப்படிங்கிறதுனால அந்த நூனு போயிரும். இருமை பன்மையுடைய நூனுகள் இலாஃபத்தின் பொழுது போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எதுன், யதானி, எதைனி அப்படின்னு தான் இருக்கும். ஹிமாங்கிற அந்த முலாஃப் இலைஹி இது முலாஃபானதுனால எதை ஹிமா அப்படின்னு அந்த நூனு விழு விழுத்தாட்டப்படும். அப்படி போக்கப்பட்டதுதான் இந்த நூனு. அப்ப எதை ஹிமா, அப்ப இந்த எதையில இது எதை என்பது மஜ்ரூர். எதை கொண்டு மஜ்ரூரு? நல்லா கவனிக்கணும். லாஹிரத்தான கசுரத்தை கொண்டு அல்ல இங்க மஜ்ரூர். நம்ம நல்லா விளங்கணும். எதுன், எதானி, எதைனி அப்படின்னு தான் சொல்லுவோம். அலிஃப் நூனை கொண்டு வந்தால் அது ரஃபாயினுடைய மக்காம்ல வரும், யதானின்னு. அதே நஸ்பு ஜர்ரினுடைய நிலைகளில் எதை நீ யா நூனை கொண்டு வரும். அப்ப இங்க யாவை கொண்டு ஜர்ருன்னு நம்ம தர்கீப் யாராபு கொடுக்கணும். இங்க லாஹிரத்தான கசுரத்தை கொண்டல்ல, இங்க எதை கொண்டு? யாவை கொண்டு ஜர்ரு. நஸ்பும் ஜர்ரும் யா நூனை கொண்டு வரும். இந்த நூன் இலாஃபத்தினால விழு போக்கப்பட்டிருக்கு. அப்போ எதை மஜ்ரூர் முலாஃபு, எதை கொண்டு ஜர்ரு? யாவை கொண்டு ஜர்ரு. ஹிமா என்பது என்ன? அது முலாஃப் இலைஹி, லமீர் என்பதால் அது மப்னி மஹல்லு மஜ்ரூர். ஹப்பத்தானி முபத்ததா முஅஹர் மௌசூஃப், அலிஃப் நூனை கொண்டு ரஃபா செய்யப்பட்டுள்ளது. கபீரத்தானி சிஃபத்து, இதுவும் அலிஃப் நூனை கொண்டு ரஃபா செய்யப்பட்டுள்ளது. மின் ஜாரு ஹர்ஃப் எல்லாம் மப்னி, அதனால மின் என்பதும் மப்னி. அல் மௌசி என்பது மஜ்ரூரு, லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்போ இந்த வாக்கியத்தினுடைய பொருள் தர்கீப் யாராப் முடிஞ்சது. இப்போ அடுத்த வாக்கியம் பாருங்க. வஹல்ஃப பஅதில் அஷ்ஜாரி, அந்த மரங்களில் சில, அதாவது அப்ப சில மரங்களுக்கு பின்னால் இருக்கின்றது. கூஹுன், கூஹுன்னா குடிசைன்னு அர்த்தம். குடிசை. ஜமீலுன் அழகிய குடிசையாகிறது அந்த சில மரங்களுக்கு பின்னால் இருக்கின்றது. இதுதான் இதனுடைய அர்த்தம். தர்கீப் பாருங்க. வாவிஸ்தேனாஃப் ஹல்ஃப லர்ஃபு முலாஃபு, பஅலி முலாஃப் இலைஹி முலாஃபு, அல் அஷ்ஜாரி முலாஃப் இலைஹி. நாம சொன்ன மாதிரி ஹல்ஃப என்பதையே நாம ஹபர் முகத்தமாக்கலாம், அல்லது ஹல்ஃபவுடைய தால்லுக்கை ஹபர் முகத்தம் ஆக்கலாம். எப்படி நம்ம அர்த்தத்தின்படி வைத்துக் கொள்ள வேண்டும். கூஹுன் என்பது முபத்ததா முஅஹர் மௌசூஃப், ஜமீலுன் என்பது சிஃபத்தாக இருக்குது. இப்போ இஅராப் பாருங்க. வாபிஸ்தேனா மப்னி, ஹல்ஃப ظர்ஃப் முலாஃப், பஅலி முலாஃப் இலைஹி முலாஃப், லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, அல் அஷ்ஜாரி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, கூஹுன் முபத்ததா முஅஹரு மௌசூஃப் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய், ஜமீலுன் சிஃபத்து லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபாய். இதுதான் இதனுடைய எனது இஅராபு. லர்ஃபை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம தனியாக நாம ஒரு பாடத்துல சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். லர்ஃப் என்பது நசபு பற்றி எப்பொழுது வரும், அது எப்பொழுது லம்மின் மீது மப்னியாக்கப்படும். ஏன்னா லர்ஃபு தனி ஒரு பாடமாக சொல்லப்பட வேண்டிய ஒன்று. இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. ஃபீஹி அந்த குடிசையிலே இருக்கின்றாள். ஃபீஹி ஹாவுடைய லமீர குஹ், அதை பார்த்து கொண்டு போகணும். அந்த குடிசையிலே இருக்கின்றார்கள். ஜௌஜத்துல் புஸ்தானியி தோட்டக்காரரினுடைய மனைவியாகிறவள். வ பனாத்துஹுல் கபீராத்து இன்னும் அவருடைய, இந்த ஹூடைய லமீர் அல் புஸ்தானியி, அந்த தோட்டக்காரரினுடைய பெரிய பெண் பிள்ளைகளும் அந்த தோட்டக்காரரினுடைய மனைவியுமாகிறவர்கள் அந்த குடிசையிலே இருக்கின்றார்கள். இதுதான் இதனுடைய அர்த்தம். அப்போ ஃபீஹி நம்ம தர்க்கீப் பார்ப்போம். அப்ப அந்த குடிசையில யார் இருக்கிறா? அந்த தோட்டக்காரரினுடைய மனைவியும் அவருடைய பெரிய பெண் பிள்ளைகளும் இருக்கிறாங்க. குழந்தைகள் எல்லாம் வெளியே வந்திருக்கிறாங்க அப்படின்னு மேல சொன்னாங்க. அப்ப ஃபீஹி அந்த குடிசையிலே இருக்கின்றார்கள். ஃபீ ஜாரு ஹி மஜ்ரூரு, ஃபீயுடைய தாலுக்கு தான் ஹபரு முகத்தம். அந்த குடிசையிலே இருக்கின்றார்கள். யாரு? ஜௌஜத்துல் புஸ்தானியி தோட்டக்காரரினுடைய மனைவியாகிறவள். அப்ப ஜௌஜத்து முபத்ததா முஅஹரு முலாஃப், அல் புஸ்தானியி முலாஃப் இலைஹி, வாவு ஹர்ஃபு அத்துஃபு, பனாத்து மஅத்தூஃபு முலாஃபு. எங்க அத்துஃப் செய்யணும் பனாத்துங்கிறத? இந்த ஜௌஜத்துல அத்துஃப் செய்யணும். அப்ப பனாத் என்பது மஅத்தூஃபு முலாஃபு, ஹு முலாஃப் இலைஹி. இந்த பனாத் என்பது மௌசூஃபும் கூட, இதற்குண்டான சிஃபத்து தான் அல் கபீராத்து. அப்போ பனாத்துக்கு தர்கீப் என்ன? மஅத்தூஃபு முலாஃபு மௌசூஃபு, ஹு முலாஃப் இலைஹி. இந்த பனாத் என்னும் மௌசூஃபினுடைய சிஃபத்து தான் அல் கபீராத்து என்னும் அந்த வார்த்தை. அப்ப என்ன அர்த்தம் வரும்? அந்த தோட்டக்காரரினுடைய யாரு? மனைவியும் பெரிய பெண் பிள்ளைகளுமாகிறவர்கள் அந்த குடிசையிலே இருக்கின்றார்கள் அப்படின்னு வரும். இதற்குண்டான இஅராப் என்ன? ஃபீ ஜாரிஹி மஜ்ரூரு, ஃபீயும் சுக்கூன் மீது மப்னி, ஹியும் மப்னி. ஏன்னா ஹர்ஃபும் மப்னி லமீர்களும் மப்னிங்கிறதுனால. ஜௌஜத்து முப்ததா முஅஹர் முலாஃப், லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. அல் புஸ்தானியி முலாஃப் இலைஹி, லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர். வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அது மப்னி. பனாத்து மஅத்தூஃபு முலாஃபு மௌசூஃபு, லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. ஏன் பனாத் என்பது ஜௌஜத்தூல் அத்துஃபாகிறதுனால ஜௌஜத்து ரஃபாயினால அதே மாதிரி பனாத்தும் மர்ஃபூ தான். ஹூ முலாஃப் இலைஹி அது மப்னி, லமீர்கள் முழுக்க மப்னிங்கிறதுனால. அந்த அல் பனாத்து உடைய சிஃபத்து தான் அல் கபீராத்து. அப்போ இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா பெறக்கூடியதாக இருக்கும்.
இப்ப அடுத்து வஹுன்ன தாபிகாத்துன் லித்தஆமி என்பது அடுத்த உதாரணம். வஹுன்ன வாவு ஹர்ஃப் இஸ்தினாஃப், ஹுன்ன அந்த பெண்களாகிறவர்கள். அந்த ஹுன்னவுடைய லமீர் யாரை பார்த்தெல்லாம் போகும்? ஜௌஜத்தை, அந்த தோட்டக்காரருடைய மனைவி, அதே போன்று அவருடைய பெண் பிள்ளைகள், பெரிய பெண் பிள்ளைகள், இவங்களை பார்த்தும் போகும். அப்ப ஹுன்னவுடைய லமீரு ஜௌஜத்தும் அதே மாதிரி இந்த பனாத்துகளும். இப்ப ஹுன்ன அந்த தோட்டக்காரரினுடைய மனைவியும் பெண் பெரிய பெண் பிள்ளைகளுமாகிறவர்கள் துவாபிகாத்துன் சமைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், லித்தாமி உணவை. அப்ப உணவை சமைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்ப வாவ் ஹர்ஃப் இஸ்தினாஃபா வைக்கலாம். ஹுன்ன அந்த பெண்களாகிறவர்கள் முபுத்ததா, துவாபிகாத்துன் ஹபரு சமைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் ஹபரு, லித்தாமி லாம் ஜாரு அத்தாமி மஜ்ரூரு, லாமுடைய தாழ்லுக்கு நாம துவாபிகாத்திலேயே வைக்கலாம். அப்போ ஹுன்ன வாவு ஹர்ஃப் என்பதால் அதுவும் மப்னி, ஹுன்ன என்பதோ அதுவும் என்னது லமீர்கள் முழுக்க மப்னியாக இருக்கும். துவாபிகாத்துன் என்பது அது ஹுன்னவுடைய ஹபர், அதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. ஹுன்ன என்பது மபனியாக இருந்தாலும் அதனுடைய மஹல்லு மர்ஃபூ என்பதை நாம நினைவு வச்சுக்கணும். லித்தாமி லாம் ஜாரு, தாமி எனது மஜ்ரூரு, லாம் என்பது மப்னி, தாமி என்பது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. இப்ப மேல இந்த சட்டத்தை நம்ம நினைவுபடுத்திக்கணும். பனாத் மௌசூஃபு அல் கபீராத்து சிஃபத்துன்னு சொன்னோம். பாருங்க, பனாத் என்பது மௌசூஃபு பன்மையா வந்திருக்கு. ஆக்கிலை குறிக்கக்கூடியதாக, மனிதர்களை குறிக்கக்கூடிய வார்த்தையா இருக்கிறதுனால அதனுடைய சிஃபத்தும் பன்மையாகவே வந்துள்ளது. அல் கபீராத் அப்படின்னு என்ற பழைய சட்டங்களையும் நாம ஒவ்வொரு வார்த்தையிலை நினைவுபடுத்திக்கிட்டே வந்தோம்னா நம்ம சட்டங்கள் மறக்காம நினைவில் இருக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. வஃபி புஸ்தானில் அன்பஜி உம்மாலுன் நஷீதூன. வஃபி புஸ்தானில் அன்பஜி மாங்காய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள். உம்மாலுன் நஷீதூன சுறுசுறுப்பான வேலையாட்களாகிறவர்கள் மாங்காய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது அர்த்தம். தர்கீப் என்ன? வாவி ஹர்ஃப் இஸ்தேனாஃப் ஃபி ஜாரு புஸ்தானி மஜ்ரூர் முலாஃப் அல் அன்பஜி முலாஃப் இலைஹி உம்மாலுன் முப்ததா முஅஹர் மௌசூஃப் நஷீதூன சிஃபத்து. ஃபீ உடைய போக்கப்பட்ட தாழ்லுக்கு தான் ஹபர் முகத்தம். அப்போ மாங்காய் தோட்டத்திலே இருக்கின்றார்கள், அதுதான் ஹபர் முகத்தம். உம்மால் என்பது முபத்ததா முஅஹரு மௌசூஃபு, நஷீதூன என்பது சிஃபத்து. பாருங்க யஅரா பாருங்க, வாவு ஹர்ஃப் இஸ்தேனாஃப் மப்னி, ஃபி என்பது ஹர்ஃபுல் ஜர் மப்னி, புஸ்தானி மஜ்ரூர் முலாஃப் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, அல் அன்பஜி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, உம்மாலுன் முப்ததா முஅஹர் மௌசூஃப் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப. நஷீத்தூன என்பது உம்மாலுடைய சிஃபத்து. அப்ப இதுவும் மர்ஃபூஉடைய மகாம் தான். ஆனால் இதற்கு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபனா, இதற்கு வாவு நூனை கொண்டு ரஃப என்ப என்ற சட்டத்தை நாம நினைவுபடுத்திக்கணும். இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. ஹல் ஜமீஉல் உம்மாலி நஷீத்தூன, உம்மாலுகள் அனைவரும், அதாவது அனைத்து வேலையாட்களுமாகிறவர்கள் நஷீத்தூன சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்களா? இஸ்திஃபஹாமினுடைய ஹர்ஃப் வந்திருக்கு. நம்ம இஸ்திஃபஹாமுடைய பொருளை கடைசியில கரெக்டா வைக்கணும். அப்ப அனைத்து வேலையாட்களுமாகிறவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்களா என்பது கேள்வி. லா இல்லை. லைச ஜமீஉல் உம்மாலி பி நஷீத்தீன, லைச ஜமீஉல் உம்மாலி அனைத்து வேலையாட்களும் இல்லை, பி நஷீத்தீன சுறுசுறுப்பானவர்களாக இல்லை. பல் மாறாக பஅலுஹும் அவர்களில் சிலர், அவர்கள்னா நஷீத்தீன், அவர்கள் ஹும்முடைய லமீர் உம்மால், அந்த வேலையாட்களில் சிலர்களாகிறவர்கள் குசாலா சோம்பேறிகளாக இருக்கின்றார்கள். முஹ்மிலூன சும்மா இருக்கக்கூடிய, வேலை செய்யாமல், உம்மால்னா வேலையாட்கள், முஹ்மிலுன்னா வேலை செய்யாம சும்மா இருக்கக்கூடிய சோம்பேறிகளாக இருக்கின்றார்கள். இதுதான் இந்த பெரிய வார்த்தையுடைய அர்த்தம். இப்ப இதற்குண்டான தர்க்கீபை பாருங்க. ஹல் என்பது என்னது? ஹர்ஃப் இஸ்திஃபஹாம். நல்லா விளங்கிக்கணும். ஹல் என்பது இஸ்மு இஸ்திஃபஹாம் அல்ல, அது ஹர்ஃப் இஸ்திஃபஹாம், இஸ்திஃபஹாமினுடைய ஹர்ஃபு. ஜமீஉ முப்ததா முலாஃபு, அல் உம்மாலி முலாஃபிலைஹி, நஷீத்தூன ஹபரு. தர்கீப் முடிஞ்சது. இப்போ இஅராப் என்ன? ஜமீஉ முப்ததா லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, முலாஃபு, அல் உம்மாலி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, நஷீத்தூன ஹபரு எதை கொண்டு ரஃபஇங்க? வாவு நூனை கொண்டு ரஃபஇ செய்யப்பட்டுள்ளது. ஆஹ் இப்ப இந்த ஜும்லா இஸ்திஃபஹாமினுடைய ஜும்லா. ஹல் என்பது ஹர்ஃபு, அதற்கு நாம தர்கீபு கொடுக்க முடியாது. இதற்கு முப்ததா என்றோ ஹபர் என்றோ முஅரப் என்றோ மப்னி என்றோ நாம தர்கீபு கொடுக்க முடியாது. காரணம் இது எல்லாமே இஸ்முகளுக்கு உரித்தானது. அடுத்து லா இல்லை, ஹர்ஃபு நஃபி. அப்ப எல்லா வேலையாட்களும் சுறுசுறுப்பானவர்களா? இல்லை. பல் மாறாக லா இல்லை, லைச ஜமீஉல் உம்மாலி பி நஷீத்தீன வேலையாட்கள் அனைவர்களும் இல்லை, பி நஷீத்தீன சுறுசுறுப்பானவர்களாக இல்லை. பல் மாறாக, அப்போ தர்கீப் என்ன? லைச ஹர்ஃபு ஃபிஅல் நாக்கிஸ். நம்ம படிச்சிருக்கோமா இல்லையா? அவாமில் கிதாபுல ஆம் ஆமில்களுடைய வகைகளை பிரிக்கும் பொழுது பத்தாவது வகையில சொல்லுவாங்க ஃபிஅல் அஃஆலு நாக்கிஸா, இஸ்மிற்கு ரஃப் செய்யும், ஹபருக்கு நஸ்பு செய்யும் ஃபிஇல்கள் அப்படின்னு. அதுல ஒண்ணுதான் லைச. இப்ப ஜமீஉ லைசவுடைய இஸ்மு முலாஃபு, அல் உம்மாலி முலாஃபு இலைஹி, ஜமீஉ இஸ்மு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபு, அல் உம்மாலி முலாஃப் இலைஹி, ஜமீஉ இஸ்மு முலாஃப் அல் உம்மாலி முலாஃப் இலைஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, பி நஷீத்தீன பா ஜாரு, நஷீத்தீன என்பது மஜ்ரூர். பொதுவா லைசவினுடைய ஹபரில் பா நுழைவது உன் வளமையில உண்டு. அலைசல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், நிறைய வார்த்தைகள் குர்ஆன்ல வரும். லைசவுடைய ஹபர்ல பா நுழையும். அப்ப இந்த பா ஜாரு நஷீத்தீன மஜ்ரூரு, ஆனா இது மஹல்லு மன்சூபு. ஏன்னா லைசவுடைய ஹபருடைய மக்காம் இது. அப்ப மஹல்லு மன்சூபு. ஆனா இதனது மஜ்ரூருடைய பாவுடைய பா என்னும் ஜாருடைய மஜ்ரூராக இருக்கு. அப்போ பா ஜாரு ஹர்ஃபு, அப்ப அது மப்னி. நஷீத்தீன மஜ்ரூர் எதை கொண்டு ஜர்ரு? யானூனை கொண்டு ஜர்ரு. இப்படி இந்த வார்த்தை உண்டான தர்க்கீபும் முடிஞ்சது. இப்ப அடுத்து பல். பல் என்பது ஹர்ஃப் அத்துஃப். அத்துஃபினுடைய பத்து ஹர்ஃபுகள் சொல்லுவாங்க நிறைய கிதாபுகள்ல. அதுல ஒரு ஹர்ஃப் தான் பல். பல் என்பது ஹர்ஃபு அத்துஃப். அதே மாதிரி பல் இபித்திதா ஈயான பல்லும் இருக்கு. பல் என்பது அத்துஃபினுடைய பல் இருக்கிற மாதிரி இபித்திதாயினுடைய என்னும் இருக்கு, பல்லும் இருக்கு. பொதுவா இபித்திதாஇயான பல்லிற்கு பிறகுதான் என்ன வரும்? முபுத்ததா ஹபர்கள் கொண்டு வருவாங்க. இப்ப இங்க நம்ம முபுத்ததா ஹபர் கொண்டு வர்றதுனால இந்த பல்லை இபித்திதா ஈயான பல்லாக அர்த்தம் வைக்கலாம். அப்பதான் கொஞ்சம் பொருத்தமானதாக இருக்கும். அப்போ பஅலுஹும் அவர்களில் சிலர், யாரு? அந்த வேலையாட்களில் சிலர்களாகிறவர்கள். முபுத்ததா முலாஃபு, ஹும் முலாஃபிலைஹி, குசாலா ஹபர் மௌசூஃப், முஹ்மிலூன என்பது சிஃபத்து. அப்போ பஅலு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, ஹும் முலாஃபிலைஹி மப்னி. மஹல்லு ஜர்ராக இருந்தாலும் அது லமீர்கள் முழுக்க மப்னி. குசாலா என்பது ஹபர். அப்போ இது ஹபர் மௌசூஃப் மர்ஃபூ. ஆனா இங்க முகத்தரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப, லாஹிரத்தான லம்மத்து. இந்த மாதிரி லூ ஜமீஉ மாதிரி லாஹிரத்தான லம்மத்து வரல, இங்க முகத்தரத்தான லம்மத்து இருக்கு. மூசா அப்படின்னு வர மாதிரி மூஸ் ஜா அ மூசா, மூசா வந்தார்கள் அப்படின்னா அந்த மூசா என்பது என்னது? முகத்தரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப செய்யப்பட்டிருக்கு. அந்த அடிப்படை அந்த மாதிரி குசாலா என்பது என்னது? முகத்தரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ மௌசூஃபு. முஹமிலூன சிஃபத்து, இது வாவ்நூனை கொண்டு ரஃப செய்யப்பட்டுள்ளது. அப்ப இங்க பல்லு நாம் இபித்திதா இயாவாக அர்த்தம் வச்சுட்டோம். அதனாலதான் இதை நாம் முபத்ததா என்றும் ஹபர் என்றும் நாம கொடுத்தோம்.
இப்பொழுது இன்றைய பாடம் நிறைவு பெற்றுள்ளது, அல்ஹம்துலில்லாஹ். இனி அடுத்த நாள் பாடத்திலே நாம் இந்த பல்லை பற்றி வந்ததால் இந்த பல் ஹருஃபினுடைய பல்லாகவும் இப்திதாயினுடைய பல்லாக வரும். இப்படி வரும் பொழுது அதற்கு எப்படி அர்த்தங்கள் இத்ராபி, இப்தாலி, இன்திகாலி அதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த நாளைய தினம் பாடத்திலே இன்ஷா அல்லாஹ் நாம் அதனை குறித்து நாம் பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து இந்த பாடத்தினுடைய பல உதாரணங்களையும் அதை தொடர்ந்து பயிற்சிகளையும் அடுத்த பாடத்திலே பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.